ஒரு கிராமத்தில் கோவர்த்தன் என்ற பெயருடைய மனிதன் வாழ்ந்து வந்தார். அவர் நல்ல கவிஞனாக இருந்தார். ஆனால் மிகவும் ஏழ்மையாக இருந்தார். அவருக்கு கவிதை எழுதுவதைத் தவிர வேறு எதுவுமே தெரியாது. அவரது குடும்பத்தில் அவரது தாய், தகப்பன், மனைவி மற்றும் குழந்தைகள் இருந்தனர். அவர்களை காப்பாற்றும் பொருட்டு பொருள் தேடுவதற்காக அவர் தினந்தோறும் அருகிலுள்ள ஏதாவது ஒரு ஜமீன்தார் அல்லது வசதி படைத்தவர்கள் வீட்டுக்கு சென்று அவர்களின் குணநலன்களை பாராட்டி போற்றி கவிதை புனைந்து அவர்களை புகழ்ந்து பாடி வந்தார். அவர்களும் கவிஞன் கோவர்த்தனது புகழுரையை கேட்டு அவனுக்கு எதையாவது பொன்னோ பொருளோ பணமோ கொடுத்து உதவினார்கள். இப்படியாக அந்த ஏழை கவிஞன் ஏதோ ஒரு வகையில் தனது வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். சில நேரங்களில் கவிஞர் வெறுங்கையுடன் கூட திரும்ப வேண்டியும் இருந்தது. ஒரு நாள் கோவர்த்தன் அருகில் இருக்கும் ஒரு கிராமத்திற்கு சென்றார். அங்கே மகேந்திரன் என்ற மனிதனுடைய வீட்டுக்கு சென்றார். மகேந்திரன் வசதி படைத்தவனாக இருந்தான். ஆனால் மிகப்பெரிய கஞ்சன். அவன் மறந்தும் கூட ஒருவருக்கும் செல்லா காசு கூட உதவி புரிய மாட்டான். கோவர்த்தன் தன்னை மகேந்திரனிடம் அறிமுகம் செய்து கொண்டார். அதன் பிறகு மகேந்திரன் என்ற அந்த மனிதனை போற்றி புகழ்ந்து பெரிய வீரன் என்றும் நன்கொடையாளர் என்றும் நமது கவிஞன் கோவர்த்தன் கவிதை பாடத் தொடங்கினார். தன்னை புகழ்ந்து பாடியது கேட்ட மகேந்திரன் மிகுந்த சந்தோஷமடைந்தார். உடனே தனது வேலைக்காரரிடம், கவிஞருக்கு ஒரு தங்கத்தட்டை பரிசாக கொடுங்கள் என்றான். இதை கேட்டதும் கவிஞன் கோவர்த்தன் மிகுந்த சந்தோஷமடைந்தார். மேலும் அவர் மகேந்திரனுக்கு சமமான பெரிய வீரனும் சிறந்த நன்கொடையாளரும் சுற்றி இருக்கின்ற எந்த கிராமங்களிலும் கூட ஒருவர் கூட இல்லை என்று கோவர்த்தன் மகேந்திரனை புகழ்ந்து பேச ஆரம்பித்தார். இதை கேட்டது மகேந்திரன் முன்னை விடவும் மிகுந்த சந்தோஷமடைந்து மறுபடியும் வேலைக்காரனிடம் கொண்டு வருகின்ற தங்கத்தட்டில் 100 பொற்காசுகளையும் வைத்து எடுத்து வா என்று சொன்னான். இதை கேட்டதும் கவேந்திரன் நமது கோவர்த்தன் எல்லையில்லாத மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் உள்ளே இருந்து வேலைக்காரன் மட்டும் வரவே இல்லை. சிறிது நேரம் கழித்து கோவர்த்தன் மகேந்திரனிடம், தங்களுடைய வேலைக்காரன் இன்னும் வரவில்லையே என்று கேட்டான். அதற்கு மகேந்திரன் சொன்னான், அவன் வரமாட்டான்.
இதை கேட்டதும் கவிஞன் கோவர்த்தனது இதயம் உடைந்து சுக்கு நூறாகி உடைத்தது. நீங்கள் சொன்ன தங்கத்தட்டு மற்றும் 100 பொற்காசுகள் எனக்கு கிடைக்காதா என்று கேட்டான். மகேந்திரன் சிரித்து கொண்டே சொல்லத் தொடங்கினார். நீங்கள் என்னை வீரர் என்றும் ஈகை குணம் கொண்டவர் என்றும் கூறினீர்கள். நீங்கள் கூறியது பொய் என்று எனக்கு தெரியும். என்னை சந்தோஷப்படுத்துவதற்காக நீங்கள் பொய் சொன்னீர்கள். அதுபோன்று உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் நானும் அவ்வாறு பொய் சொன்னேன் என்று கூறினார். நாம் இருவருமே பொய்களால் சிறிது நேரம் மகிழ்ச்சியாக இருந்தோம். இப்போது நீங்கள் போகலாம் என்று மகேந்திரன் கூற கோவர்த்தன் அமைதியாக வீடு நோக்கி செல்லலானார்.